ஸ்ரீ குரு பியோ நமஹா எல்லாருக்கும் நமஸ்காரம் தர்ப்பணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் கிழக்கு முகம் அதாவது ஈஸ்ட்டு ஃபேஸிங் பார்த்துட்டு உட்காந்துக்க வேண்டியது தர்ப்பணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன வஸ்துக்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணுங்கிறத நான் சிம்பிளாக உங்களுக்கு விட்றேன் அதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் தர்ப்பணத்தை ஆரம்பிச்சிடலாம் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் தர்ப்பணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு பெரிய தாம்பாலம் ஒரு சொம்புல ஜலம் பஞ்சபாத்திர உத்தரணி கருப்பு எள்ளு வெள்ளை அக்ஷதை பவித்ரம் கூர்ச்சம் தர்பை முக்கியமாக ஒரு கிண்ணத்தில் வெற்றில பார்க்க பழம் இல்லைனா ஒன்லி காயின்ஸ் இது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து வச்சுட்டு நீங்கள் தர்ப்பணத்தை ஆரம்பிச்சிடலாம் உங்கள் எல்லாருக்கும் சௌகரியமாக இருக்கும் தர்ப்பணத்துக்கு உண்டான வஸ்துக்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுன்ற முதல்ல எல்லாரும் பஞ்சபாத்திர உதர்ணியை ஃப்ரெண்ட்டில் எடுத்து வச்சுருங்கோ ஸோ முதல்ல ஆச்சமணத்திலேருந்து ஆரம்பம் எல்லாரும் ஆச்சமனம் பண்ணிகிட்டுருங்கோ ஓம் மச்சுதா ஜனமஹா ஓம் அனந்தா ஜனமஹா ஓம் கோவிந்தா ஜனமஹா ஜலத்தெடுத்து கையலமுன்றிருங்கோ அபஉபிய கேஷவா நாராஜனா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா எல்லோரும் பவித்திரத்தை எடுத்து உங்கள் வலது கையில் மோதரவரல் அதாவது ரைட் ஹேண்டில் ரிங் ஃபிங்கரில் எல்லோரும் பவித்திரத்தை போட்டுருங்கோ சதம்ஜி வேம ஷரதவி ராஹா தீர்கா பவித்திரத்தை போட்டுன்ற பேர் எல்லோரும் ஒரு மூணு தர்ப்பம் எடுத்துக்கோங்க உங்கள் காலுக்கு அடியில் போட்டுருங்கோ தர்பேஷ்வாசீனஹா காலுக்கு போட்டுட்டு ஒரு உத்தர்ணி தலுத்தெடுத்து கையலமின்ட்டுருங்கோ அப்பவுப்ப ஸ்பிருஷ்ய மறுபடியும் ஒரு மூணு தர்பம் எடுத்துட்டு உங்கள் பவித்திரத்து கூட எல்லாரும் மடக்கின்றிருங்கோ தர்பாந்தாரயமானஹா பவித்திரம் போட்டுருக்கு இல்லையா அது கூட மடக்கின்றிருங்கோ தர்பயை எல்லாரும் எல்லோரும் சொல்லிகிட்டுருக்கோம் முதல்ல கணேசவந்தனம் எல்லாரும் எல்லோரும் ஸ்ரீ ஸ்ரீகுருப்பியோ நமஹா எல்லாரும் கணேஷ் வंदनம் பண்ணிட்டு இருங்க शुक्லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வदनம் 햐தேத் சர்வ விக்னோபஷாந்ததே எல்லாரும் பிராணாயாமம் பண்ணிட்டு இருங்க ஓம் பூஹு ஓம் Bhuvஹ ஓம் சுவஹ ஓம் மகஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத் ஓமாபஹ ஜோதியே ரசஹ அமிரதம் ब्रह्मा பூர்வஸ்வரோம் ஓம் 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 பிராணாயாமம் எல்லாரும் பண்ணிகிட்டு இருப்பேன் மேற்கொண்டு சங்கல்பம் பண்ண போகிறோம் எல்லாரும் அதே மாதிரி இப்போ இந்த வீடியோலாம் நான் எப்படி பண்ணி காமிக்கிறேனோ அதே மாதிரி எல்லாரும் பண்ணிக்க வேண்டியது எல்லாரும் சங்கல்பம் பண்ணிகிட்டுருங்கோ எல்லோரும் சொல்லிகிட்டுருங்கோ மமோ பாத்த சமஸ்துரிதாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீ வைஷ்ணவா சொல்லிகிட்டுருங்கோ பகவத் ஆக்ஞயா பகவத் கைங்கரியம் श्रीमन्नारायणप्रीत्यर्थं इव एं सम्यो तदेव लग्नं सुदिनं तदेव ताराबलं चन्द्रबलं तदेव विद्याबलं दैवबलं तदेव लक्ष्मीपते अङ्घ्रियुगं स्मरामि अपवित्रः पवित्रो वा सर्वावस्तान् गतोपि वा यस्मरेत् पुण्डरीकाक्षं सभाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यपोहति न संशयः श्रीराम राम राम तिथिर्विष्णुः तथा वारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणं चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्दगोविन्द अद्य श्री गो भगवतः महापुरुषस्य विष्णोः आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः द्वितीयपरार्धे श्वेतवराह कल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बो द्वीपे भारत वर्शे भरत मेरोहो दक्षिणे पार्श्वे शकाब्दे अस्मिन् वर्तमाने व्यावहारिके प्रभावातीनाम षष्ठ्याह संवत्सराणाम मध्ये विश्वावसु नाम संवत्सरे दक्षिणाजने शरदृतौ तुलामासे कृष्णपक्षे द्वादश्यां पुण्यतिथौ भानुवासर युक्तायां हस्तनक्षत्र युक्तायां विष्कम्भ नामयोग கௌலவ கரண ஏவங்குண ஏ விசேஷஷஷ விசிஷ்டஸ்யாம் வர்த்தமானாயாம் ஆயாம் புண்ணியதிதௌ எல்லாரும் உங்கள் பூனலை வந்து பிராச்சீனாவித்தி அதாவது எல்லோரும் பூனலை வந்து இடம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனாவித்தி அப்படின்னா எல்லாரும் இப்படி பிராச்சீனாவித்தியாக போட்டுருங்கோ ஸோ அவசரமே இல்லை மெதுவாக பிராச்சீனா விதி போட்டுருங்கோ பிராச்சீனா விதியை போட்டுண்டு எல்லோரும் உங்களுடைய கோத்திரம் அதாவது அப்பா வழி கோத்திரத்தை எல்லோரும் சொல்லின்னுருங்கோ கோத்திரத்தை சொல்லிட்டு எல்லாம் எல்லோரும் சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் பிதபிதாமக பிரபிதாமகானாம் இப்போது அம்மா இல்லாதவா எல்லாரும் சொல்லிக்கோங்கோ அம்மா இருக்கக்கூடியவாளுக்கு சங்கல்பம் கிடையாது அம்மா இல்லாதவா மட்டும் இதை சொல்லிகிட்டுருங்கோ மாதிரி பிதாமகி பிரபிதாமகீனாம் இப்போ அம்மா இருக்கக்கூடியவா அம்மா இல்லாதவா எல்லாரும் அம்மா வழி கோத்திரம் அதாவது உங்களுடைய மாமாவுடைய கோத்திரத்தை எல்லோரும் சொல்லிட்டுருங்கோ சொல்லிட்டு எல்லாம் எல்லோரும் சொல்லிக்கோங்க கோத்ராணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் சபத்னிக मातामह मातुः पितामह मातुः प्रपितामहानाम् उभयवंश पितॄणाम् तृप्त्यर्थं वृश्चिकरवि सङ्क्रमण महापुण्यकाले वृश्चिकरवि सङ्क्रमण श्राद्धम् अक्षय्यतृप्त्यर्थं இரண்ய ரூபேண மத்திய கரிஷி ததங்கம் ஸ்ராத்தாங்க தில தர்ப்பணஞ்ச கரிஷி எல்லாரும் உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த தர்பையை வந்து உங்களுடைய இடது பக்கம் லெஃப்ட் சைடு எல்லோரும் போட்டிருங்கோ போட்டுட்டு எல்லாரும் உங்களுடைய பூனல் வந்து பலம் பண்ணிட்டுருங்கோ ஒரு உதர்ணி ஜலத்திரத்தை கையாளம் இருந்தோ அப்போ பஸ் ப்ரிஷ்யை எல்லோரும் கையாளம்ட்டேலா மேற்கொண்டு அந்த காயின்ஸ் வெத்தலை பார்க்க பழமோ இல்லைனா காயின்ஸோ சொல்லியிருந்தேன் அந்த காயின்ஸ் எடுத்துக்கோங்கோ எல்லோரும் ஒரு உதர்ணி ஜலம் விட்டுக்கோங்கோ வலது கையில் காயின்ஸை வச்சுட்டு இடது கையினால் ஜலத்தை விட்டுக்கோங்கோ எல்லோரும் விட்டு சொல்லிக்கோங்கோ இரண்ய கர்ப்பஸ்தம் ஹேமபீஜம் பிபா வசோஹோ அனந்த புண்ணிய பலதம் அதஷாந்திம் பிரகச்சமே இப்போ எல்லோரும் அப்படியே பூனில் வந்து அப்படியே பிராச்சீனா விதி அப்படியே எல்லோரும் பூனலை வந்து பிராச்சீனா விதியாக போட்டுருங்கோ எல்லோரும் பூனல் பிராச்சீனா விதி போட்டுன்ட்டுல எல்லோரும் சொல்லிக்கோங்கோ மம வர்க்க பித்தூணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் இது ஹிரண்யம் சத்கட்சி நாக்கம் ச தாம்பூலம் பிரம்மணாயம் சம்பிரதே ந ஓம் தத் அந்த வெத்தலை பாக்கு பழமோ இல்லைனா காயின்ஸையோ மெதுவாக கீழே வச்சுடுங்கோ கீழே வச்சுட்டு மேற்கொண்டு நம்ம தர்ப்பணம் பண்ண போகிறோம் ஸோ பூனல் வந்து பிராச்சீனா இருக்கட்டும் ஸோ அந்த கூர்ச்சத்தை எப்படி வச்சுக்கணுங்கிறத நான் சிம்பிளாக காமிச்சு விட்றேன் அதை பார்த்துட்டு மேற்கொண்டு நம்ம தர்ப்பணத்தை ஸ்டார்ட் பண்ணிப்போம் தர்ப்பணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு பெரிய தாம்பாலத்தில் லெஃப்ட் சைடில் ஒரு மூணு தர்பை ரைட் சைடில் ஒரு மூணு தர்பை இது மாதிரி வச்சுக்கணும் மூணுனா மூணுக்கு மேலேயே நீங்கள் வச்சுக்கலாம் முக்கியமாக ரெண்டு கூர்ச்சம் உள்ளவா மேலே ஒரு ஒரு கூர்ச்சம் கீழே ஒரு கூர்ச்சம் அது மாதிரி வச்சுக்க வேண்டியது மேலே உள்ள கூர்ச்சம் ஃபுல்லாக அப்பா சைடு கோத்திரத்துக்கு கீழே உள்ள கூர்ச்சம் ஃபுல்லாக அம்மா சைடு கோத்திரத்துக்கு தர்ப்பணம் பண்ணிக்க வேண்டியது ஒரு கூர்ச்சம் உள்ளவா அப்பா சைடு கோத்திரத்துக்கும் அம்மா சைடு கோத்திரத்துக்கும் ஒரே கூர்ச்சத்தில் தர்ப்பணம் பண்ணிக்க வேண்டியது மேற்கொண்டு ஆவாகனம் பண்ண போகிறோம் ஆவாகனம் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லோரும் ரெண்டு எல் எடுத்துகிட்டு இருக்கோம் எல் வந்து பார்த்தேன் உங்கள் கட்டவரல் மோதிரவரல் இதனால தான் எடுத்துக்கணும் எடுத்துட்டு எல்லோரும் மந்திரத்தை சொல்லிகிட்டு இருக்கோம் ஆயாத்தபிதரஹா சோமியா கம்பீரை பதிபி பூர்வியை பிரஜாம் அஸ்மபியம் தத்தோரகிஞ்ச சத ஷாரதஞ்ச ஓம் பூர்புவஸ்வரோம் அஸ்மின் கூர்ச்சே ஆச்சார்யாதி வர்கத்வய பித்ருன்னு ஆவாகமி எல்லாரும் குறிச்சதுக்கு மேலே அந்த நுனியில் எல்லோரும் எல்லை போட்டிருங்கோ போட்டுட்டு எல்லோரும் ஒரு மூணு தர்பம் எடுத்துக்கோங்கோ தர்பத்தை எடுத்துட்டு எல்லோரும் மந்திரத்தை சொல்லிட்டுருங்கோ சகரதாச்சின்னம் சின்னம் ஊர்ணா மிருது ोनम पितृभ्यस्वा भराम्यहम अस्तंत मे पितर को ओम अनुगैस्स एंको ओं भूर्भुवस्वरो अस्को आचार्यादी वर्गद्वये ிரு நாம் இதனம் நடுவில் வச்சுடுங்கோ வச்சுட்டு எல்லாரும் மறுபடியும் ரெண்டு எல்லை எடுத்துக்கோங்கோ திலாதி சகல ஆராதனைஹி ஸ்வர்ச்சிதம் கூர்ச்சத்துக்கு மேலேயே அந்த எள்ளையும் போட்டுருங்கோ போட்டுகிட்டே எல்லோரும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பாதமோ இல்லைனா உங்களோட உத்தரணியோ இல்லைனா சந்தனக்கட்டையோ வந்து மேலே வச்சுட வேண்டியது இது எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா நம்ம தர்ப்பணம் பண்ணும்பொழுது டைரக்ஷன் மாறாமல் இருக்கிறதுக்கு வச்சுட வேண்டியது ஸோ அதன்படி அவா சௌரியபடி எல்லாத்தையும் வச்சுக்க வேண்டியது மேற்கொண்டு தர்ப்பணம் பண்ண போகிறோம் எல்லை வந்து பிரத்யேகம் பிரத்யேகம் எடுத்து தான் தர்ப்பணம் பண்ணணும் எல்லா எடுத்து பஞ்சபாத்திர உத்தரணியிலே போடக்கூடாது அப்பப்போ எல்லை எடுத்து எடுத்து தர்ப்பணம் பண்ணிக்க வேண்டியது எல்லோரும் கூர்ச்சத்தில் நுனியில் எல்லோரும் தர்ப்பணம் பண்ணிகிட்டுருங்கோ நான் ஒரு தடவை சொல்லுவேன் மூணு தடவை நீங்கள் ரிப்பீட் பண்ணிக்க வேண்டியது எல்லோரும் எள்ளே எடுத்துட்டு தர்ப்பணம் பண்ணிகிட்டு இருக்கோ ஸ்வதா நமஸ்தர்பயாமி पितृन् स्वधा नमस्तर्पयामि पितृन् स्वधा नमस्तर्पयामि पितृन् स्वधा स्वधानमस्तर्पयामि पितामहान् नमस्तर्पयामि पितामहान् स्वधानमस्तर्पयामि पितामहान् स्वधानमस्तर्पयामि पितामहान् नमस्तर्पयामि प्रपितामहान् स्वधानमस्तर्पयामि प्रपितामहान् स्वधानमस्तर्पयामि प्रपितामहान् नमस्तर्पयामि பிரபிதாமகான் ஸ்வதானமஸ்தற்பஜாமி அடுத்தது வந்து பார்த்தேன்னா அம்மா இல்லாதவா மட்டும் முதல்ல தர்ப்பணம் பண்ணிக்கோங்க அம்மா இருக்கக்கூடியவாளுக்கு அடுத்ததும் சொல்வேன் அம்மா இல்லாதவா மட்டும் முதல்ல தர்ப்பணம் பண்ணிக்கோங்கோ அம்மா இருக்கக்கூடியவா ஹோல்டு பண்ணிக்கோங்க அம்மா இல்லாதவா ஸ்வதா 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 மாத்ருவதானமஸ்தற்பயாமி மாத்ருவதானமத்த்பயாமி மாத்ருவதானமத்த்பயாமி மாத்ருவதானமஸ்தற்பயாமி பிதாமஹி ஸ்வதா ஸ்வதானமஸ்தற்பயாமி पितामही स्वधा स्तमी पितामहि स्वधा स्तमी पितामहि स्वधा स्तमी प्रपितामहि स्वधा स्तमी प्रपितामही स्वधा स्तमी प्रपितामहि स्वधा स्तयामी प्रतामहि स्वधा स्तमी इो अम्मा हॉलड पड़ो अम्मा मटलो ये दर्पण पड़को पितामहि स्वधा स्तमी पितामहि स्वधा स्तयामी पितामह स्वधनमस्तर्पयाम पितामह स्वधानमस्तर्पयाम पितामह स्वधनमस्तर्पयाम पिता पितामे स्वधनमस्तर्पयाम पिदु पितामह स्वधनमस्तर्पयाम पिता पितामे स्वधनमस्तर्पयाम पिता प्रतामहे प्रपितामही पिता प्रतामे स्वधनमस्तर्पयाम पिद प्रतामहे स्वधनम स्तर्पयाम पिता प्रतामे स्वधनमस्तर्पयाम அடுத்தது அம்மா இருக்கக்கூடியவா அம்மா இல்லாதவா எல்லாரும் தர்ப்பணம் பண்ணிட்டு இருந்தோம் மாதா மகான் நமஸ்தர்பயாமி மாதா மகான் நமஸ்தர்பயாமி மாதா மகான் நமஸ்தர்பயாமி மாதா மகான் ஸ்வதானமஸ்தர்ப்பாமி மாத்பிதாமான் ஸ்வதா நமஸ்தர்பயாமி சுதானமஸ்தர்ப்பாமி மாத்பிதாமான் ஸ்வதானம்ஸ்தர்ப்பாமி ஸ்வதா நமஸ்தர்பயாமி मातु प्रपिता महां स्वधा नमस्तर्पयामि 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 माता मही स्वधा नमस्तर्पयामि माता मही स्वधा नमस्तर्पयामि माता मही स्वधा नमस्तर्पयामि माता मही स्वधा नमस्तर्पयामि मातु पितामही स्वधा नमस्तर्पयामि मातु पितामही स्वधा नमस्तर्पयामि मातुः पितामही स्वधानमस्तर्पयामि मातु पितामहि स्वधानमस्तर्पयामि मातुः प्रपितामही स्वधानमस्तर्पयामि मातुः प्रपितामही स्वधानमस्तर्पयामि मातुः प्रपितामहे स्वधानमस्तर्पयामि मातु प्रपितामहे स्वधानमस्तर्पयामि आचार्यान् स्वधानमस्तर्पयामि आचार्यान् स्वधानमस्तर्पयामि आचार्यान् स्वधानमस्तर्पयामि आचार्यान् स्वधानमस्तर्पयामि आचार्यपत्नी स्वधानमस्तर्पयामि आचार्यपत्नी स्वधानमस्तर्पयामि आचार्यपत्नी स्वधानमस्तर्पयामि आचार्यपत्नी स्वधानमस्तर्पयामि गुरून् स्वधानमस्तर्पयामि गुरून् स्वधानमस्तर्पयामि गुरून् स्वधानमस्तर्पयामि गुरून् स्वधानमस्तर्पयामि गुरुपत्नी स्वधा स्वधानमस्तर्पयामि गुरुपत्नी स्वधा स्वधानमस्तर्पयामि गुरुपत्नी स्वधा स्वधानमस्तर्पयामि गुरुपत्नी स्वधा स्वधानमस्तर्पयामि सखीन् स्वधानमस्तर्पयामि सखीन् स्वधानमस्तर्पयामि सखीन् स्वधानमस्तर्पयामि सखीन् स्वधानमस्तर्पयामि सखिपत्नी स्वधानमस्तर्पयामि सखि पत्नी स्वधानमस्तर्पयामि सखि पत्नी स्वधानमस्तर्पयामि सखि पत्नी स्वधा ज्ञातीन् स्वधानमस्तर्पयामि स्वधा स्वधानमस्तर्पयामि ज्ञातीन् स्वधानमस्तर्पयामि ज्ञातीन् स्वधानमस्तर्पयामि ज्ञातिपत्नी स्वधानमस्तर्पयामि ज्ञातिपत्नी स्वधानमस्तर्पयामि ज्ञातिपत्नी स्वधानमस्तर्पयामि ज्ञातिपत्नी स्वधानमस्तर्पयामि अमात्यान् स्वधानमस्तर्पयामि अमात्यां स्वधानमस्तर्पयामि अमात्यान् स्वधानमस्तर्पयामि अमात्यां स्वधानमस्तर्पयामि अमात्यपत्नी स्वधानमस्तर्पयामि

सर्वाः स्वधा नमस्तर्पयामि मि रल्ङ्गो मन्त्रदुशलो ऊर्जं महन्तीः अमृतं घृतं पयः कीलालं परिसृतं स्वधास्त तर्पयतमे पितृन् जलत उड्रङ्गो अप्रदक्षणमाः सु उडनं तृप्य द तृप्य द तृप्यत तृप्य द तृप्यत तृप्यत எல்லோரும் விட்டுவிட்டே எல்லாம் மெதுவாக பஞ்சபாத்திரத்தை கீழே வச்சிருங்கோ எல்லோரும் உங்கள் பூனல் வந்து உபவீதி அதாவது பூனல் வந்து வளம் பண்ணிகிட்டுருக்கோம் நார்மலாக எல்லோரும் போட்டுருங்கோ எல்லோரும் பூனல் வந்து உபவீதியாக போட்டுன்ற ஸோ மேற்கொண்டு பிரதக்ஷணம் நமஸ்காரம் பண்ணப்போகிறோம் எல்லாரும் எழுந்து நின்றுன்றிருங்கோ எழுந்து நின்று மந்திரம் சொல்லும்போது அப்படியே நீங்கள் வந்து ஆத்மா பிரதட்சணம் பண்ணிவிட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்க வேண்டியது தேவதாபியகாம் பித மகா யோகிபியகாம் ஏவச்ச நமஸ்வதாயை சுவாயை நித்யமேவ நமோ நம யாணி பாப்பானி ஜன்மாத்தர கிருத்திச்ச தானி தானி வினஷிய பிரதக்ஷிண பதே பதே எல்லாரும் ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டுருங்கோ நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு சில பேர் அபிவாதையை சொல்கிற வழக்கம் உள்ளவா அபிவாதையை சொல்லிக்கலாம் அது அபாபா சம்பிரதாயம் அபிவாதிக சொல்கிறதுனா சொல்லலாம் சொல்கிறது வழக்கம் இல்லைன்னா விரும்பினால் நமஸ்காரமும் பண்ணிக்கலாம் நமஸ்காரத்தை பண்ணிட்டுருங்கோ நமஸ்காரம் பண்ணிட்டு எல்லாரும் மறுபடியும் அவ்வா ஸ்தானத்தில் அப்படியே உட்காந்துருக்கோ எல்லோரும் பிரதக்ஷணம் நமஸ்காரம் எல்லாத்தையுமே பண்ணியிருப்பேன் எல்லோரும் கீழே உட்காந்துட்டு உங்களுடைய பூனல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் பிராச்சீனா விதி அதாவது உங்கள் பூனல் வந்து எல்லோரும் இடம் பண்ணிகிட்டு இடம் பண்ணிட்டு எல்லோரும் ரெண்டு எல்லை எடுத்துகிட்டு மந்திரத்தை சொல்லிகிட்டு இருந்தோ ஆயா தபிதரஹா சோம்யாஹா கம்பீரைஹி पथिभिः पूर्व्यैः प्रजाम् अस्मभ्यं ददतोरगिञ्च दीर्घायित्वं च शत शारदं च ॐ भूर्भुवःस्वरोम् अस्मात् कूर्चात् आचार्यादि यथास्थानं பிரதிஷ்டா பஜாமி மெதுவாக அந்த எல்லை மறித்து போட்டுருங்கோ சோபனார்த்தே கஷேமா ஜபுனஹா ஆகமநாயச்ச மேற்கொண்டே எல்லாரும் கூர்ச்சத்துக்கு மேலே இருக்கக்கூடிய உத்தரணி விஷ்ணுபாதம் அது மாதிரி இந்த சந்தனக்கட்டை இதெல்லாம் இருந்ததுன்னா அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டுருங்கோ மெதுவாக அந்த கூர்ச்சம் எத்தனை கூர்ச்சம் வச்சுருக்கீங்களோ அது அத்தனை கூர்ச்சத்தையும் எடுத்து மெதுவாக முடிச்ச மெதுவாக ஊற்றுருங்கோ ஸோ அவசரமே இல்லை ஸோ இந்த வீடியோ வந்து முன்னாடி போனால் கூட நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு கூட இந்த வேலைகளை பண்ணலாம் அதனால் மெதுவாக அந்த கூர்ச்சத்தை வந்து மெதுவாக அந்த முடிச்ச எல்லாத்தையுமே அவுத்துருங்கோ ரெண்டு கூர்ச்சமோ ஒரு கூர்ச்சமோ முடிச்சு அவுத்துட்டு உங்கள் வலது கையில் அந்த தர்பை வச்சுக்கோங்க பாக்கியுள்ள தர்பைகள் இருந்தால் அதையும் எடுத்து உங்கள் ரைட் ஹேண்ட் எல்லாத்தையுமே ரைட் ஹேண்டில் வச்சுருக்கோம் லெஃப்ட் ஹேண்டில் பாக்கி உள்ள எல் இருந்தது அப்படின்னா அந்த எல்லையும் உங்கள் கையில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுருங்கோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஒரு அரை பஞ்ச பாத்திரம் ஜலம் எடுத்துக்கோங்க ஜலத்தை எடுத்துட்டு எல்லாரும் மந்திரத்தை சொல்லிட்டுருங்கோ எல்லாரும் சொல்லிக்கோங்க ஏஷாம் ந மாதா ந பீதா न बन्धुः नाण्यगोत्रिणः ते सर्वे तृप्तिमायान्तु मयोत्सृष्टैः कुशोधकैः जलते अपि विट् अप्रदक्षिणमा तृप्यत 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 द तृप्य द दर्भय मेदवन अर्भय वाबालदो पञ्चपात्र की वर्गो எல்லோரும் உங்களுடைய பூனல் வந்து பார்த்தீங்கன்னா வலம் பண்ணிட்டுருங்கோ எல்லாரும் உங்கள் பூனலை வந்து உபவீதியாக போட்டுருங்கோ உங்கள் பவித்திரம் இருக்கு இல்லையா அந்த பவித்திரத்தை காதில் வச்சுட்டுருங்கோ காதில் வச்சுட்டு எல்லாரும் ஒரு ஆச்சமனம் பண்ணிட்டுருங்கோ ஓம் அச்சுதா ஜனமஹா ஓம் அனந்தா ஜனமஹா ஓம் கோவிந்தா ஜனமஹா ஜலத்திரத்தை கையாளம்ன்றோ அவ உபஸ்பிருஷ்ய கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்விக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா மறுபடியும் அந்த காதிலேருந்து பவித்திரத்தை எடுத்துகிட்டு உங்கள் கையில் போட்டுக்கோங்கோ கையில் போட்டு மேற்கொண்டு இந்த வெத்தலை பாக்கு பழமோ இல்லைனா அந்த காயின்ஸையும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்கோ எடுத்துட்டு ஒரு உத்தர்ணி அதில் வந்து இந்த காயின்ஸுலேயோ வெத்தலை பாக்குலேயோ ஜலம் விட்டுண்டு எல்லோரும் கையில் வச்சுட்டு மந்திரத்தை சொல்லிக்கோங்கோ இரண்ய கர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேமபீஜம் விபாவசோஹோ अनन्तपुण्यफलतम् अतः शान्तिं प्रगच्छमे कर्मफल साद्गुण्यार्थम् इदं हिरण्यं सदक्षिणाकं स ताम्बूलम् आचार्याय तुभ्यमहं सम्प्रदते न मम ओम् तत्सद् मिदवः अयिन्स् अवो अी वो सो अवश्यं உங்கள் ஆத்து வாத்தியாருக்கு நீங்கள் சம்பாவனை பண்ணலாம் இஷ்டப்பட்டேன்னா எங்களுக்கு வந்து நீங்கள் சம்பாவனை பண்ணலாம் எங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் நம்ம கொடுத்துருப்போம் ஸோ அதை பார்த்து நீங்கள் பண்ணிக்க வேண்டியது எல்லாரும் வச்சிருப்பேன் ஸோ மேற்கொண்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த பவித்திரம் இருக்குது இல்லையா அதை மெதுவாக எல்லாரும் ரிமூவ் பண்ணிடுங்க ஸோ மெதுவாக பவித்திரத்தை வந்து விசர்ஜனை பண்ணி அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாம்பாலத்தில் போட்டு எல்லோரும் ரெண்டு அக்ஷதம் இருந்தது அப்படின்னா அக்ஷதம் எடுத்துக்கோங்க இல்லை அப்படின்னா ஒரு உத்தர்ணி ஜலத்தை விட்டுண்டு எல்லாரும் காயின வாச்சா பண்ணிகிட்டு இருக்கோம் ஒரு உத்தர்ணி ஜலம் விட்டுக்கோங்கோ எல்லோரும் சொல்லிக்கோங்கோ காயின வாச்சா மனசேந்திரி கவா புத்தாத்மநாபம் பிரகத்தை கருமி எத்தலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பமி அதியகிருத்த பித்ரு யக்ஞ ஆக்கியம் கர்மா சர்வங் கர்மா ஓம் தச்சது சிரமார்பண கீழே விட்டுடும்போ இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் எல்லோரும் ரொம்ப வசந்த முறையில் தர்ப்பணம் பண்ணியிருப்பேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாேருக்கும் பிதர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும் ஸோ நம்ம சேனலையும் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வேண்டியது ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலகந்தாம் நியாயேன மார்க்கேன மஹிம் மகேஷாஹா ಗೋಬ್ರಾಂ ಮಣೇಭ್ಯ ಶುಭಮಸ್ತೃತ್ಯನ್ ಲೋಕಾ ಸಮಸ್ತಾತ್ ಸುಖಿನೋ ಭವಂತೋ ಮರುಬಡಿಯು ಅೀಡಿಯೋ ಉಂಗೆ ಎಲ್ಲರೂ ಸಂದಿಕರೆ ಎಲ್ಲಾಕು ನಮಸ್ಕಾರ